வணக்கம் மக்களே, நான் தான் உங்களுக்கு திருச்சி சாதனா பேசுகிறேன். ரெண்டு நாளாக வந்து நான் திருச்சி ஜிஹெச்சில் தான் இருந்துட்டு வந்தேன். இப்போ டீ குடிக்கலாம்ட்டு வந்தேன். என்ன எதுக்காக நான் வந்து திருச்சி ஜிஹெச்சில் வந்து நான் வந்து ரெண்டு நாளாக இருக்கேன் அப்படின்னா, எங்கள் பொண்ணை வந்து பெரிய பொண்ணை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ லோக்கல் ஜிஹெச்லேருந்து எழுதி கொடுத்து இந்த பெரிய ஜிஹெச்சுக்கு வந்து எழுதி கொடுத்துருந்தாங்க. குழந்தையோட வந்து கம்மியாக இருக்குது, அப்புறம் வந்து கர்ப்பப்பையில் வந்து தண்ணி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி, ரொம்ப பாப்பாவுக்கு வந்து ரொம்ப சத்து கம்மியாக இருக்குது, ப்ளட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அட்மிட் பண்ணிட்டாங்க. பெரிய ஸ்கேனு அப்படின்னு எல்லாம் எடுத்தும் நாங்கள் வந்து அட்மிட் பண்ணி இப்போ தான் எனக்கு ஒரே டயர்டு. ரெண்டு மூணு நாளாக அந்த சேலை தான் நான் கட்டியிருக்கேன். நான் குளிக்க கூட போகல. இப்போ தான் ஆளை மாற்றி விட்டுட்டு இப்போ தான் நாங்கள் வ வந்தோம். சரி நைட்டுக்கு இங்கே வந்துட்டு குளிச்சுட்டு ஒரு இன்னைக்கு நைட்டு மட்டும் வீட்டில் தங்கிட்டு அடுத்த நாள் ஆளை மாற்றி விடணும். நான் போயிட்டு அங்கே போயிட்டு இருக்க ஆளை வந்து மாற்றி விடணும். நான் ரொம்ப வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு மாதிரி ஐயோ தலை பிரசவம் அப்படின்னு சொல்லிட்டு மன ரீதியாக எனக்கு வந்து ரொம்ப பாதிப்பு வந்து உண்டாகிருச்சு. எனக்கு வந்து அதிர்ச்சினா வந்து என்னால் வந்து முன்னேனா கூட நான் ரொம்ப தைரியமான ஒரு பொண்ணாக இருந்தேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு இந்த பிரசவ வார்டுக்குள்ளெல்லாம் போனால் எனக்கு ரொம்ப மயக்கமாக வருது. நானே வந்து ஒரு ஒரு நாலஞ்சு பிரசவம்லாம் பார்த்துட்டேன் நான். ஸோ அப்போ உள்ள தைரியம் வந்து எனக்கு இப்போ வந்து எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அது ஒத்துழைக்கவும் மாட்டேங்குது. ஒரே தலை சுத்தலாக வருது. அதிர்ச்சியில் வந்து எனக்கு படபடப்பு அதிகமாகுது. எனக்கு நிறைய பேர் அக்கா நீ என்னக்கா இங்கே இருக்கீங்க, என்னாச்சு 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 என்னாச்சுன்னு வந்து ஜிஹெச் ஃபுல்லாக வந்து என்னை வந்து கேட்குறதுல எனக்கு வந்து என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னா நம்ம பிரசவத்துக்காக வந்திருக்கோம்ப்பா அப்படின்னு சொல் சொல்லலாம் ரொம்ப. ஆனால் பிரசவம் தான். ஆனால் இன்னும் ஒரு மாதம் இருக்குது பாப்பாவுக்கு, இன்னும் ஒரு மாதம் இருக்குது, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்குது. அதுக்குள்ளே வந்து அட்மிட் பண்ணி பண்ணுனதுனால எங்கள் பொண்ணை வந்து என்னால் வந்து நான் வெளியில் நான் ரொம்ப தைரியமாக இருக்க மாதிரி நான் வந்து ஆட்டிடியூட் காட்டிக்கிறேன். ஆனால் உள்ளுக்குள்ளே என்னால் அந்த தைரியத்தை வந்து கடைப்பிடிக்க முடியல. நீங்கள் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கோங்க. நானும் வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே. என்னால் வந்து ஒரு பெத்த தாயால் எந்த ஒ எந்த ஒரு இதுவுமே என்னால் வந்து தாங்கிக்கவே முடியல. எனக்கு வந்து எனக்கு என்ன சொல்கிறதுன்னு வந்து என்னால் முடியல. கடவுள் விட்டது. இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் அங்கேயே அட்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அட்மிட் பண்ணியாச்சு. என்னன்னு நம்ம பார்ப்போம். கொஞ்சம் கடவுள்கிட்ட எல்லாரும் வேண்டிக்கோங்க. நான் வேண்டாத தெய்வம் கிடையாது, வேண்டிக்கிட்டே இருக்கேன். நல்லதே நடக்கும். நான் அடுத்த வீடியோவில் என்னான்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான்.